Hi viewers, நம்முடைய சூரிய குடும்பம் மற்றும் நம்முடைய பூமியை இப்பொழுது நெருங்கிக் கொண்டிருக்கும் A I Atlas குறித்த லேட்டஸ்டான செப்டம்பர் மாத முதல் வீக்கில் உள்ள அப்டேட் தான் இந்த வீடியோ உங்களுக்கு தருகின்றது. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்கள் இது மாதிரியான லேட்டஸ்ட் அப்டேட்களுக்காக. இது ஒரு ஏற்கனவே நாம் இரண்டு வீடியோக்களை இது தொடர்பாக பதிவிட்டுள்ளோம். இது ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட் என்று கூறுவார்கள். அதாவது சூரிய மண்டலத்தில் அப்பால் இருந்து எங்கோ இருந்து இந்த மில்கி வேயில் வேறு எங்கோ ஒரு பிரதேசத்தில் இருந்து சூரிய மண்டலத்தில் புகுந்து இப்பொழுது சூரியனையும் பூமியையும் மிகவும் அண்மித்து கொண்டிருக்கும் ஒரு பொருள். இதுதான் த்ரீ ஐ Atlas. இது ஒரு வால்வெள்ளி, வால் நட்சத்திரம் என்றுதான் அறியப்பட்டுள்ளது. சூரிய குடும்பத்தில் உள்ள வால்வெள்ளி அல்ல, எங்கோ இருந்து வரும் ஒரு வால்வெள்ளி. இது குறித்து பல கட்டுக்கதைகளும், அதாவது பூமியுடன் மோதப்போகின்றது, சூரியனுடன் மோதப்போகின்றது, பூமியை அழிக்கப் போகின்றது என்ற கட்டுக்கதைகளும் ஏற்கனவே பரப்பப்பட்டு வந்தன. அது எவ்வளவு தூரம் சயின்ஸிற்கு புறம்பானது என்பது குறித்து நாம் ஏற்கனவே வீடியோவில் ஆராய்ந்துள்ளோம். ஆனால் இப்பொழுது லேட்டஸ்டான தகவல் என்னவென்றால், இது இப்பொழுது சூரியனை நோக்கி நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. நவம்பர் மாதத்தில் சூரியனை மிகவும் அண்மிக்க உள்ளது. எனவே இப்பொழுது இது சூரியனை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் எமது பூமியை கடந்து விடாது. எமது பூமிக்கும் மார்ஸ் கிரகத்திற்கும் அண்மையில்தான், அதாவது இடையில்தான் சூரியனை இது நெருங்கும். இப்பொழுது என்ன நடக்கும் என்றால், இதன் வால் இருக்கின்றது. இது ஒரு வால் நட்சத்திரம் தானே, அதனால் இதன் வால் பெரிதாகிக் கொண்டே வருகின்றது. சாதாரணமாக அந்த தூரத்தில் கூட சூரியனை நெருங்குகிறது என்றால் இப்பொழுது பூமிக்கு எமக்கு வெப்பம் கிடைக்கின்றது. செவ்வாய் கிரகத்திற்கு ஏதோ ஒரு அளவில் சூரியனின் வெப்பம் ஒளி கிடைக்கின்றது. ஆனால் எனவே இது சூரியனை பூமிக்கும் செவ்வாய்க்கும் அருகில் நெருங்கும் போது வெப்பம் கிடைக்கும் சூரிய சூரியனில் இருந்து. அது ஏற்கனவே நெப்டியூன் கிரகம் மற்றும் புளூட்டோ குறுங்கிரகம் இவற்றை கடந்து தான் வந்திருக்கின்றது. அங்கு சூரியனது அதிகமான வெப்பம் இருக்க மாட்டாது. எனவே சூரியனை இது இப்பொழுது நெருங்குகின்றது, கடந்து செல்ல உள்ளது. எனவே நெருங்கும் போது வெப்பம் கிடைக்கின்றது. அந்த வெப்பத்தினால் அதன் வால் பெரிதாகிக் கொண்டே வருகின்றது. அது ஒரு நீளமான பொருளாக காட்சியளித்து கொண்டே வருகின்றது என்பதுதான் இந்த செப்டம்பர் முதல் வீக்கில் நாம் உங்களுக்கு கொண்டு வந்துள்ள இந்த A I Atlas தொடர்பான மர்ம விண்பொருள் தொடர்பான அப்டேட் ஆகும். இது உண்மையில் ஒரு ஏலியனால் உருவாக்கப்பட்டது, ஏலியன் விண்கலம் என்று பல கருத்துக்களும் பரப்பப்பட்டுள்ளன. அதற்கு ஒரு மிக மறுப்பு தெரிவிக்கும் சயின்டிஃபிக் செய்தி தான் இது. ஏனென்றால் இப்பொழுது அது பூமியை நெருங்கிவிட்டது. பூமியுடன் அது மோத போவதும் இல்லை, பூமி அழிக்கப் போவதும் இல்லை. அது பூமியை சூரியனை வெறுமனே கடந்து செல்ல உள்ளது. அதன் வால் பெரிதாகிக் கொண்டே இருக்கின்றது. அதனை இப்பொழுது விஞ்ஞானிகள் மிகவும் நெருக்கமாக அவதானிக்க முடிகின்றது. எனவே ஏலியன் தான் இது என்று கூறியவர்கள் இப்பொழுது அவர்களும் இதனை அவதானித்து இது இல்லை என்று அவர்களும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இது. விஞ்ஞானிகள் என்ன கூறினார்களோ அதுதான் நடக்கப் போகின்றது. அதாவது இது வால் பெரிதாகிக் கொண்டே வந்து இது பூமியை வெறுமனே கடந்து செல்ல உள்ளது நவம்பர் மாதத்தில். நவம்பரிற்கு பிறகு இது சூரிய மண்டலத்தை விட்டு விலகிச் சென்று இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் தொடர்ந்தும் ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார்கள். இது எதனால் உருவானது? இது வால்வெளிகள் எதனால் உருவானது என்று நீங்கள் அறிவீர்கள். விண்வெளி தூசிகளால் தான், மிகவும் அதிகமான விண்வெளி தூசிகளால் தான் இது உருவானது. இது சூரிய குடும்பத்தை முன்னர் ஏறத்தாழ சூரிய குடும்பம் தோன்ற முன்னர் உருவாகி இருக்கலாம் என்ற புதிய தகவல்கள் இப்பொழுது வந்துள்ளது. சூரிய குடும்பம் உருவாக்கி நானூற்றி ஐம்பது கோடி அல்லது நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது. இதற்கு முன்னர் உருவான பொருளாக இது இருக்கலாம் என்ற ஒரு கருதுகோள் இப்பொழுது உள்ளது. எது எவ்வாறெனினும் லேட்டஸ்டாக நாம் கொண்டு வந்த அப்டேட் தான் சூரிய குடும்பத்தை இப்பொழுது இது நெருங்கி சூரியனையும் பூமியை நெருங்கி செல்கின்றது, நெருங்கி கொண்டே இருக்கின்றது, வால் பெரிதாகி கொண்டே வருகின்றது. நீங்களும் தயாரா? உங்களோட உங்களில் உங்களிடம் ஒரு பைனாகுலர் அல்லது தொலைக்காட்டி இருந்தால் இப்பொழுதே தயாராகுங்கள். நவம்பர் வரும்போது இன்னும் நன்றாக நெருங்கி பூமியையும் சூரியனையும் இது கடந்து செல்லும். இது ஏலியன் என்று பரப்பப்படும் கட்டுக்கதைகளை நம்பாதீர்கள். இது ஒரு வால்வெள்ளி தான், இன்டர்ஸ்டெல்லர் வால்வெள்ளி தான். எனவே யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான லேட்டஸ்டான அப்டேட்களை நாம் அடிக்கடி தமிழ் மொழியில் கொண்டு வருகின்றோம் உங்களுக்காக.